பொது உடைமைவாதி ஜீவானந்தத்தின் 118வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, மாநகராட்சி மேயர் மகேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அவர் பிறந்த ஊரான பூதப்பாண்டியில் தொகுதி MLA Thalavai Sundaram மற்றும் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டியில் 1907ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 21ஆம் தேதி பிறந்த ஜீவானந்தம் இளமையிலேயே கம்யூனிஸ்ட் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை அந்த இயக்கத்தில் அர்ப்பணித்து பொது வாழ்வில் ஈடுபட்டார். 1932ஆம் ஆண்டு மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறைக்கு சென்றார். 40 ஆண்டுகள் பொது வாழ்வில் 10 ஆண்டுகள் சிறை தண்டனைகள் அனுபவித்தார். நாடு விடுதலை அடையும் வரை பல்வேறு தொழிலாளர்கள் ஆதரவாக போராட்டங்களில் ஈடுபட்டு வந்த அவர் சென்னை வண்ணாரப்பேட்டை தொகுதியில் நின்று போட்டியிட்டு 1952இல் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட பொது உடைமை சிற்பி என்றும் அழைக்கப்பட்ட அவருக்கு இன்று 118வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகர்கோவிலில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் உள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் அழகு மீனா, நாகர்கோவில் மாநகராட்சி மேயர் மகேஷ் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோன்று ஜீவா பிறந்த ஊரான பூதப்பாண்டியில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் மற்றும் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கினர். இதேபோன்று நாகர்கோவிலில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் அமைந்துள்ள திருவுருவச் சிலைக்கு நாகர்கோவில் மாநகர காங்கிரஸ் மாவட்ட தலைவர் மாநகராட்சி கவுன்சிலர் நவீன்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் தமிழக காங்கிரஸ் விவசாய பிரிவு மாநில செயலாளர் RS Rajan உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.